ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இன்றைக்கி pizza ஒன்று தான் செஞ்சு காட்ட போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்க எப்படி மாவை மிக்ஸ் பண்ணிக்கிறோன்னு சொல்கிறேன். ஒரு கிலோ கோதுமை மாவு எடுத்திக்கிறோம். அதோட தேவையான அளவு உப்பும், பால் பவுடர் ரெண்டு கரண்டி, ஈஸ்ட் ஒரு தேக்கரண்டியால் ஒன்றரை கரண்டி, சுகர் எடுத்திக்கிறோம் ஒரு ஒன்றரை கரண்டி போல் எடுத்திக்கிறோம். அதோட ஒயிலும் ரெண்டு கரண்டி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதுக்கு ஈஸ்ட்டை நாங்கள் எப்படி ஈஸ்ட்டை போட்டு இந்த கலவையை எப்படி செய்கிறேன்னு வாங்க காட்டுறேன். நாங்கள் ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். அதுலேருந்து ஈஸ்ட்டை சேர்த்துக்கொள்வோம். அதோட சுகரையும் இதில் சேர்த்துட்டு ஆயில் வந்து ரெண்டு கரண்டி ஊற்றிக்கோங்க. ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றிக்கோ சேர்த்துக்கோங்க. அதோடு இப்போ நாங்கள் எல்லாம் சூடான சுடு தண்ணி கை கை விரலை கை கை விரலை போட்டு பார்த்தா உங்களுக்கு அந்த அளவுக்கு பதத்துக்கு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நாங்கள் மூடி வச்சோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அது அப்படி இருக்கட்டும். அதோட இப்போ நாங்கள் இதில் வந்து பால் பவுடரை சேர்த்துக்கொள்வோம். அதோட உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணி வச்சுட்டு இப்போ அஞ்சு நிமிஷம் அந்த ஈஸ்ட் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகினோடனே இதில் சேர்த்து நாங்கள் நான் மாவை நல்லா பிசைஞ்சு கொள்வோம். இப்போ நல்லா எங்களோட ஈஸ்ட் பொங்கி இது மாதிரி வந்திக்குது. இப்போ நாங்கள் இதை இந்த மிக்சரில் மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டோ மாதிரி செஞ்சு கொள்வோம். இதை நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். இதில் இப்போ எங்களுக்கு தண்ணி வந்து போதா, அதனால் அந்த இளம் சூடு த தண்ணியால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் இதுக்கு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு உருண்டை மாதிரி வர பதத்துக்கு நாங்கள் இதை போல் பண்ணிக்கொள்வோம். இப்போ இதை ஒரு ரவுண்ட் மாதிரி ஷேப்புக்கு எடுத்துட்டோம். இதுக்கு நாங்கள் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணி இதை நல்ல ஈர துணி உண்டால மூடி வைங்க. ஒன்றரை ஹவர் நல்லா இது மாவு ரெடியாகி பொங்கி வரத்துக்கு. இப்போ நாங்கள் நல்ல ஈரமான துணி ஒன்று எடுத்து இதை மூடி இது மாதிரி கவர் பண்ணி வச்சுக்கொள்வோம். இப்போ நாங்கள் வந்து pizzaக்கான கறியை தான் செய்ய போகிறோம். இப்போ மாவை நாங்கள் மாவை செஞ்சு வச்சிக்கிறோம். ஒரு ஹவர் ஒன்றே கால் ஹவர் அது வந்து நல்லா பொங்கி வரட்டும். அதே பிறகு நாங்கள் எடுத்திக்கிறோம் இதில் மூணு கலர்லேயும் பெல் பெப்பர் எடுத்திக்கிறோம். உரப்புக்காக ஒரு கறி மிளகாயும் ரெண்டு ஆனியன் ஒரு நாலு தக்காளி பழம் எடுத்திக்கிறோம். அதோட இந்த சீஸ் pizza சீஸை தான் சேர்க்க போகிறோம். அதோடு நாங்கள் மஷ்ரூம் பேக்கெட் ஒன்றும் எடுத்திக்கிறோம். இதையும் நாங்கள் நல்லா வதக்கி அதையும் சேர்த்துக்கொள்வோம் pizzaக்கு. அதோடு நாங்கள் இந்த த pizza சோஸுக்காக இந்த தக்காளி ஃபஸ்ட்டு எடுத்திக்கிறோம். அதுவும் இந்த தக்காளி இனிப்பு சோஸும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். அதோடு வந்து சிக்கனை போட்டு தான் செய்ய போகிறோம். இப்போ சிக்கனை நாங்கள் வெட்டி கழுவி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் எல்லா பெல் பெப்பர், தக்காளி, ஓனியன் எல்லாம் கட் பண்ணி வச்சிக்கிறோம். இது மாதிரி நாங்கள் பெல் பெப்பர் எல்லாம் நீட்ட நீட்டமாக, தக்காளியை வந்து ரவுண்ட் ரவுண்டாகவும் ஓனியனையும் ரவுண்ட் ரவுண்டாகவும் மஷ்ரூமையும் வந்து சிறுசு சிறுசாக நாங்கள் கையால் பிச்செடுத்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சிக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த கை கறியை சிக்கனை அவிச்செடுத்துட்டு கறியை எப்படி செய்கிறேன்னு வாங்க உங்களுக்கு காட்டுறேன்.
உப்பு மஞ்சளும் போட்டு சிக்கனை நாங்கள் நல்லா அவிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ இதை நாங்கள் நீட்ட நீட்டமாக பிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். கறி எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதுக்கு நாங்கள் ஆயில் சேர்த்துக்கொள்வோம். சிக்கனை வந்து அவிச்செடுத்த சிக்கனை இந்த மாதிரி நான் பிச்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வீட்டில் easy யான பிள்ளைகளுக்கு pizza செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஆயில் வந்து நாங்கள் இதுக்கு ஒரு ரெண்டு கரண்டி போல் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் இந்த மஷ்ரூமுக்கு கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு பெரட்டி இந்த ஆயிலில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வரட்டும். கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் கடையில் pizza வந்து வாங்குறோண்டா சாதாரணமாக ஒரு மூவாயிரம் ரூபா வரும். அந்த மூவாயிரம் ரூபாக்கு நாங்கள் சகல சாமானம் வாங்கி நல்லா ஒரு மூணு pizza செஞ்சு எடுக்கலும். அந்த அளவை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை நல்லா இதே ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கொள்வோம். இது வந்து நல்லா ருசியாக பிள்ளைகளுக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்கலும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவு ஃப்ரை ஆகினதுக்கு அப்புறம் நாங்கள் மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கொள்வோம். அதில் வந்து ஓனியனை சேர்த்துக்கொள்வோம். இதில் நாங்கள் நாலஞ்சு ஓனியன் எடுத்து வச்சு வச்சுக்கிறோம். இதில் நாங்கள் அரைவாசி ஓனியன் இதில் சேர்த்து கொண்டுட்டு அதோட எல்லா ம வெஜிடபிள்ஸ்லேயும் ஆஃப் ஆஃப் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் மேலால் ஒரு pizza க்கு போட்டு டெக்கரேட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இதிலே வச்சுக்கொள்வோம். இதில் வந்து நாங்கள் தக்காளி மாவு சேர்த்துக்கொள்வோம். அதே போல் எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் வெட்டி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதில் நாங்கள் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்புத்தூளும் மிளகுத்தூளும் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கொள்ளுங்க.
இது மிச்சம் வதங்க தேவையில்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிக்கொண்டா போதும். இதுக்கு நாங்கள் உப்புத்தூளும் சேர்த்துக்கொள்வோம். அதோட நாங்கள் மல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் உப்பை சேர்ப்போம். அதோட மஞ்சத்தூள், இப்போ நாங்கள் இதுக்கு chicken சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு இப்போ இந்த ஒரு வீட்டில் பெல் பெப்பர் இல்லைன்னு சொன்னால் இப்போ இந்த சீசனில் கொஞ்சம் லாபமாக இருந்துச்சு. அதனால் நல்ல பெரிய மூணு பெல் பெப்பருக்கு ஐநூறுரூவா தான் போச்சு. அப்படி உங்களுக்கு அது வாங்குறதுக்கு வசதி இல்லை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சும்மா நாங்கள் வீட்டில் பாவிக்கிற கறிமிளகாயே பாவிச்சு கொள்ளலாம். இதுவும் போட்டாண்டு சொ போட்டாலும் பரவாயில்ல, போட இல்லாட்டியும் பரவாயில்ல. நாங்கள் இதுக்கு மிளகுத்தூளும் சேர்த்துக்கொள்ளணும். நீங்கள் கறியை நல்லா ருசியாக செஞ்சு எடுத்தால் உங்களோட pizza நல்லா டேஸ்ட்டாக வரும். மேலால் நாங்கள் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். மிளகுத்தூளை தூவி நாங்கள் இதை இறக்கிடுவோம் கறியை. உங்களுக்கு உரப்பு எப்படி தேவையோ, சின்ன பிள்ளைகள் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் மாதிரி. இப்போ எங்களோட கறி ரெடி ஆகிட்டு உப்பெல்லாம் போதுமான இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. உப்பெல்லாம் போதுமானு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் திருப்பி சேர்த்துக்கொள்வோம். இந்த அவனை நாங்கள் பத்து நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுக்கொள்வோம். எங்களோட டோ வந்து இது மாதிரி நல்லா பொங்கி வந்திக்குது, டபுள் சைஸ் ஆகி. நாங்கள் இதுக்கு கொஞ்சம் மாவு அப்ளை பண்ணிவிட்டு முதல்ல இது மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதை இதில் வச்சு இது மாதிரி ரவுண்ட் தட்டி ஒன்று எடுத்துக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த pizzaவை இதையும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இழுத்து இதை ஃபுல்லாக இப்படி தட்டிக்கோங்க. இப்போ இதை நாங்கள் ஒரு காரப்படுத்து ஹோல்ட் போட்டுக்கொள்வோம். அதில் வந்து நீங்கள் ஸ்வீட் சோஸும் ரெண்டு சோஸும் மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் இதுக்கு சேர்த்துக்கொள்ளணும். pizzaக்கு ஸ்வீட் சோஸும் எங்கள்கிட்ட ஒரு மூணு நாலு pizzaக்கான அளவு மாவு விற்கிது. தக்காளி பேஸ்ட்டிலேயும் ஒரு ஆஃப் அளவு போட்டு நாங்கள் ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு pizzaக்கு வேண்டிய தக்காளி சோஸ் வீட்டிலே சமைக்கிறண்டாலும் உங்களுக்கு அது செஞ்சு கொள்ளையிலும் இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு அதையும் காட்டுறோம். நாங்கள் வந்து இந்த ரெடிமேட் ஐக்கிறது தான் யூஸ் பண்ணுறேன். அது இல்லை வாங்குறதுக்கு செலவுகள் கூடன்னு சொன்னால் உங்களுக்கு தக்காளிக்காய் எடுத்து தக்காளிக்கால த தக்காளியால் எப்படி சோஸ் ஒன்று செய்கிறேன்னு நான் உங்களுக்கு தனி வீடியோவில் உங்களுக்கு போட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் சோஸ் ஆட் பண்ணிக்கொள்வோம். இதுக்கான கறியை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் இதை வெட்டி வச்சிருந்த ரவுண்ட் ரவுண்டான சேர்த்துக்கொள்ளுங்க. தக்காளியை சேர்த்து கொண்டுட்டு அதுக்கப்புறம் ஆனியனை சேர்த்துக்கோங்க.
இப்போ எங்களோட pizza ரெடி ஆகிட்டு நாங்கள் அவனில் போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி எல்லா pizzaவையும் செஞ்சுக்கோங்க. சுட சுட pizzaவும் ஒரு ட்ரிங்க்கும் செஞ்சு உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. சின்ன சில ஒன்று தான் போகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று தாங்க. இது மாதிரி நல்ல நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ எங்களோட அழகான திவில் ஜூஸோட எங்களோட pizza ரெடி ஆகிட்டு நீங்களும் உங்களோட வீட்டில் எப்படி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு சின்ன சில ஒன்றில் இதை வீட்டிலேயே உங்களுக்கு தயார் பண்ணி கொள்ளையிலும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.